ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்களின் வருகையே எங்களின் உவகை. இந்த வீடியோவில் தொகாநிலை தொடர் பற்றி பார்க்கலாம். தொகாநிலை தொடர் ஸ்கூல் புத்தகத்தில் எட்டாவது புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, தொகாநிலை தொடர்னா ஒரு தொடரில் ரெண்டு சொற்கள் கொடுக்கப்பட்டு அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில ஏதோ ஒரு சொல்லோ இல்லைன்னா ஏதோ ஒரு உருபோ மறைஞ்சி வராமல் வெளிப்படையாக நின்று பொருள் தந்ததுன்னா அது தொகாநிலை தொடர் எனப்படும். சரிங்களா? இன்னும் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். தொகை அப்படின்னா மறைதல்னு அர்த்தம், தொகா அப்படின்னா வெளிப்படையாக வருதல்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்காக ராமனை அனுமன் பார்த்தான்னு ஒரு வாக்கியம் இருக்குங்களா? இந்த ராமனை, இந்த ஐயின்ற வேர்டு மறைஞ்சி வந்தா அது தொகை, மறையாம ராமனைன்னு வெளிப்படையாகவே வந்துருச்சுன்னா அது தொகா. அப்போ தொகைனா மறையணும், தொகானா மறையக்கூடாது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்க்கலாம். தொகாநிலை தொடர் மொத்தம் ஒன்பது வகைப்படும். ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர், ரெண்டு விழித்தொடர், மூணு வினைமுற்று தொடர், நான்கு பெயரெச்சத் தொடர், ஐந்து வினையெச்சத் தொடர், ஆறு வேற்றுமை தொகாநிலை தொடர், ஏழு இடைச்சொல் தொடர், எட்டு உரிச்சொல் தொடர், ஒன்பது அடுக்கு தொடர். இந்த ஒன்பது தான் தொகாநிலை தொடரின் வகைகள். சரிங்களா? ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். மல்லிகை மலர்ந்தது. மல்லிகைன்றது எழுவாய், மலர்ந்ததுன்றது பயனிலை. அதான் மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை வந்ததால் இது எழுவாய் தொடர். சிம்பிளாக சொல்லணும்னா எழுவாய்க்கு அடுத்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அது எழுவாய் தொடர். விழிக்கு அடுத்தது ஒரு வார்த்தை வந்ததுன்னா அது விழித்தொடர். வினைமுற்றுக்கு அடுத்து ஒரு வார்த்தை வந்தால் அது வினைமுற்று தொடர். பெயரெச்சத்தைக்கு அடுத்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அது பெயரெச்ச தொடர். அப்படி தான் எல்லாத்துக்குமே. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம் வாங்க. விழித்தொடர். நண்பா அப்படின்றது விழி, விழித்தல்னு அர்த்தம். அதை தொடர்ந்து படி அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தனால இது விழித்தொடர். நண்பா படி அப்படின்னு என்ன தொடர்? விழித்தொடர். மூணாவது பார்க்கலாம், வினைமுற்று தொடர். பாருங்க, சென்றனர் வீரர். இப்போ வீரர் சென்றனர்னா அது ஒரு சாதாரண வாக்கியம். சென்றனர் வீரர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல எடுத்ததுமே வினை முற்று வந்துருச்சு. சென்றனர்ன்றது ஒரு வினை முற்று, அதை தொடர்ந்து ஒரு வார்த்தை வந்ததால இது வினை முற்று தொடர். அடுத்தது நாலாவது பார்க்கலாம், பெயரெச்ச தொடர். வரைந்த ஓவியம். வரைந்த அப்படின்னா பெயரெச்சம். நம்ம என்ன பெயரெச்சத்துக்கு வினையெச்சத்துக்குலாம் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும் வரைந்தன்ற வார்த்தை பெயரெச்சம்னு. அப்போது பெயரெச்சத்தை தொடர்ந்து ஓவியம் என்ற ஒரு வார்த்தை வந்ததால் இது பெயரெச்ச தொடர். அடுத்தது வினையெச்ச தொடர். தேடி பார்த்தான். தேடின்றது வினையெச்சம். அப்போ தேடி என்ற வினையெச்சத்தை தொடர்ந்து பார்த்தான் என்ற ஒரு வார்த்தை வந்ததால இது வினையெச்ச தொடர். அடுத்தது வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினால். கவிதையை இதில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வராம வெளிப்படையாக வந்து அதை தொடர்ந்து எழுதினார் என்ற ஒரு வார்த்தை வந்ததுனால இது வேற்றுமை தொகாநிலை தொடர். இதேமாரி மொத்தம் வேற்றுமை உறுப்பு எத்தனை இருக்குது? எட்டு இருக்கு இல்லைங்களா? அவனுக்கு வலிக்கும் அப்படின்னும் போது அவனுக்கு கு நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்து வலிக்கும் என்ற வார்த்தை அடுத்து வந்ததனால இதுவும் என்னதான் வரும்? வேற்றுமை தொகாநிலை தொடராக தான் வரும். சரிங்களா? இந்த வேற்றுமை உருபுகள்லாம் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை. இந்த வேற்றுமை உருபுகள்லாம் மறையாமல் வெளிப்படையாக வந்தால் அதெல்லாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். சரிங்களா? அப்போ இந்த வேற்றுமை உருபுகள் மறையாமல் வெளிப்படையாக வந்து அதனை தொடர்ந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அது வேற்றுமை தொகாநிலை தொடர் எனப்படும். அவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாம். ஏழாவது இடைச்சொல் தொடர். இடைச்சொல்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு வார்த்தைக்கு இடையில் வரக்கூடிய சொற்களை தான் நம்ம வந்து இடைச்சொல்னு சொல்லுவோம். இன்னும் தெளிவாக சொன்னால் அந்த ரெண்டு வார்த்தையை இணைக்கக்கூடிய சொற்களாக கூட இவை இருக்கலாம். சரிங்களா? அதில் ஒரு வார்த்தை தான் மற்றும் அப்படின்னு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதை தான் இங்கே ஷார்ட்டாக மற்று பிற அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த மற்று என்கின்ற இடைச்சொல்லை தொடர்ந்து பிற என்ற ஒரு வார்த்தை வந்ததனால் இது இடைச்சொல் தொடர். அடுத்தது எட்டு உரிச்சொல் தொடர். சாலவும் நன்று. சால அப்படின்றது ஒரு உரிச்சொல். அந்த சால என்னும் உரிச்சொல்லை தொடர்ந்து நன்று என்ற ஒரு வார்த்தை வந்ததால் இது உரிச்சொல் தொடர். அடுத்தது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். இரண்டுக்கு மேலே வந்து அதை அடுக்கி வரணும், பிரித்தா பொருள் தரணும். இங்கே பாருங்க, நன்று நன்று நன்றுன்னு ஒரே சொல் மூன்று முறை அடுக்கி வந்ததால் இது அடுக்கு தொடர். இப்போ அந்த உரிச்சொல் தொடரில் சாலை அப்படின்ற வார்த்தை உரிச்சொல்லுன்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ், புதுசாக படிக்கிறவங்களுக்கு எது எதெல்லாம் உரிச்சொல் எது எதெல்லாம் இடைச்சொல்னு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது ஒரு ஷார்ட்ஸாக கூட போட்டு விட்டுறேன், பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை ஒரு ரிவிஷன் பார்த்தலாமா ஃப்ரெண்ட்ஸ்? தொகாநிலை தொடர்னா என்னது? ரெண்டு சொற்கள் கொடுக்கப்பட்டு அதற்கு இடையில ஏதோ ஒரு சொல்லோ இல்லை ஏதோ ஒரு உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்தினால் அது தொகாநிலை தொடர் எனப்படும். தொகாநிலை தொடர் மொத்தம் ஒன்பது வகைப்படும். அதில் எழுவாய் தொடர் மல்லிகை, மல்லிகைன்னு எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்ற பயனிலை வந்ததனால் இது எழுவாய் தொடர். விழித்தொடர் நண்பா என்னும் விழியை தொடர்ந்து படி என்னும் ஒரு வார்த்தை வந்ததால் இது விழித்தொடர். வினைமுற்று தொடர் சென்றனர் என்னும் வினைமுற்றை தொடர்ந்து வீரன் என்ற வார்த்தை வந்ததால் இது வினைமுற்று தொடர். பெயரெச்ச தொடர் வரைந்த என்ற பெயரெச்ச சொல்லை தொடர்ந்து ஓவியம் என்னும் வார்த்தை வந்ததால் இது பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர் தேடி என்னும் வினையெச்சத்தை தொடர்ந்து பார்த்தான் என்னும் வார்த்தை வந்ததால் இது வினையெச்ச தொடர். வேற்றுமை தொகாநிலை தொடர் கவிதையை எழுதினான், கவிதையை ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து எழுதினார் என்ற சொல் ஐயை தொடர்ந்து வந்ததால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர். இடைச்சொல் தொடர். மற்று பிற, மற்று என்னும் இடைச்சொல்லை தொடர்ந்து பிற என்று ஒரு வார்த்தை வந்ததால் இது இடைச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர். சால என்னும் சாலவும் நன்று, சால என்னும் உரிச்சொல்லை தொடர்ந்து நன்று என்னும் வார்த்தை வந்ததால் இது உரிச்சொல் தொடர். அடுக்கு தொடர். நன்று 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 என்று மூன்று முறை ஒரு சொல் அடுக்கி வந்து பிரிக்கும் பொழுது பொருளை தருவதால் இது அடுக்கு தொடர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொகாநிலை தொடர் முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.